Saattai DuraiMurugan திமுகவின் பி டீம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். இல்ல இல்ல நான் திமுகவின் பி டீமே கிடையாது, நான் தான் திமுகவின் மெயின் டீம், நான் தான் திமுகவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர், எப்படியாவது விஜய் கட்சியை வீழ்த்தி விட்டு திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் அப்படின்னு சீமானும் சாட்டை துரைமுருகனும் பயங்கரமா அயராது உழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லல, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியில வந்திருக்கு. தொடர்ச்சியாக திமுக எதிர்ப்புல இருந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு முழுக்க முழுக்க விஜயின் எதிர்ப்புக்கு மாறிடுச்சு. விஜய் கட்சியோட போட்டி போட போயிருச்சு. என்னைக்கு இவங்க விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே தமிழ் தேசியத்தை இவங்க குழி தோண்டி புதைக்கிற வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக எதிர்ப்புல இருந்து இவங்க முழுக்க முழுக்க தவெக எதிர்ப்புக்கு மாறியது மிகப்பெரிய வருத்தத்தையும் கொந்தளிப்பையும் நாம் தமிழர் கட்சி மேலையும் சீமானின் மேலையும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பொதுமக்களின் பார்வையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உண்மையிலேயே எங்களுக்கு பலப்பரீட்சை. இந்த தேர்தலில் சீமானன் சரியான முடிவெடுத்து சரியான அரசியல் பண்ணல அப்படின்னா இந்த தேர்தலோட இந்த கட்சியிலிருந்து நாங்கள் வெளியேறிடுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே கலக குரல் எழுந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையுமே வைரலா வந்துட்டு இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் இந்த கட்சி அழிவு பாதைக்கு கொண்டு போகிறது Saattai DuraiMurugan தான். இவர் தொடர்ந்து விஜய் குறித்தே வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன்னு சொல்லி எங்க கட்சியோட கொள்கைகள், கட்சியோட சித்தாந்தம், தத்துவம் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு வர்றாரு, இந்த கட்சியை அதல பாதாளத்துக்கு கொண்டு போறாரு அப்படின்னு வருத்தத்துல இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள். நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகனை பத்தி நம்ம பேசவே கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா வாலண்டியரா வந்து வந்து சிக்கிடுவாரு. ஏன்னா இப்ப இவர் தொடர்ச்சியாகவே திமுகவின் பி டீம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அவர் நடந்துக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தா இல்ல இல்ல நான் திமுகவின் பி டீம்லாம் இல்ல, நான் தான் திமுகவின் மெயின் டீம், திமுகவுக்காக நான் உண்மையை உழைக்க வந்திருக்கேன், நான் தான் திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார் விஜய்க்கு எதிராக, திமுகவிற்கு ஆதரவாக. சமீபத்துல நடந்த ஒரு டிபேட்ல சாணக்கியா சேனல் அவர் சொல்றாரு, நீங்க யாருமே கவலைப்படாதீங்க, விஜயோட கடைசி டான்ஸ், கடைசி படம், கடைசி மியூசிக்கு, இதுக்கு மேல அவர் நடிக்க மாட்டாருன்னு யாரும் வருத்தப்படாதீங்க, நாங்க அவரை நடிக்க வைப்போம், லியோ டூ, மாஸ்டர் டூ எல்லா படமும் அவர் நடிப்பாரு, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவருக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுத்துரும், நாங்க அவரை நடிக்க வைப்போம் அப்படின்னு சொன்னாரு. அண்ணே முதல்ல ஒரு விஷயம், ஒருவேளை விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க சொல்வது போல அவருடைய அரசியல் முடிவுக்கு வருது, வராது, வருதுன்னு வச்சுப்போம், அவர் பார்ட் டூ நடிக்க போயிருவாரு, சினிமா காமிச்சிருவோன்றீங்க. அவர் எந்த வருஷம் போனாலும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு சினிமால இருக்கும். அவர் லியோ டூ நடிக்கலாம், மாஸ்டர் டூ நடிக்கலாம், எந்த படம் வேணாலும் நடிக்கலாம். ஆனா ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் மிகப்பெரிய ஆப்பை கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, அண்ணன் என்ன படம் நடிப்பாரு? சினிமாவுக்கும் போக முடியாது. ஒருவேளை சினிமாவுக்கு போனார்னா என்னென்ன படம் நடிப்பாரு? மாயாண்டி குடும்பத்தார் டூ நடிப்பாரா? இல்ல தம்பி டூ எடுப்பாரா? இல்ல எவனோ ஒருவன் டூ எடுப்பாரா? இல்ல பகலவன் ஒரு படத்தை வச்சுக்கிட்டு பயாஸ்கோப் காமிச்சுக்கிட்டே இருக்காரு பல ஆண்டுகளா, சிம்புவை வச்சு எடுக்க போறேன்னாரு, விஜயை வச்சு எடுக்க போறேன்னாரு, விஜய் ஆண்டனியை வச்சு எடுக்க போறேன்னாரு, இல்ல யோகி பாபுவையாவது வச்சு எடுப்பாரா? யாரை வச்சு தானே எடுப்பாரு? தொடர்ந்து நீங்க இப்படி விஜய் குறித்து பேசிட்டே இருக்கீங்க. உண்மையிலே விஜய் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு சினிமாவுக்கு போனாலும் அவரை மக்கள் ஏத்துக்க போறாங்க, மக்கள் கொண்டாட போறாங்க. உங்களுக்கு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். நீங்க ஆனாவும் பெருமையா சொல்றீங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்லாம் என்னன்னா, விஜயை நம்ம போடுற போடல விஜய் ஓடிடணும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்ட்டெல்லாம் சொல்றீங்களா? அவரோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது.
ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி இருபத்தி நாலு நிமிஷத்துல பல லட்சக்கணக்கான மக்கள் அதை பார்த்துருக்காங்க. பத்து லட்சம் பேர் லைக் பண்ணியிருக்கான், ரெண்டரை கோடி பேர் பார்த்துருக்கான் வெறும் ஒரு சில மணி நேரங்கள்ல. அப்ப இதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரிய வேணாமா? இந்த மக்கள் அவர் மேல எவ்வளவு அன்பு கொண்டு வச்சிருக்கிறாங்க. அவர் அரசியலை விட்டுறலாம், அரசியல் அவர் வெல்றார் வீழ்றார் அதெல்லாம் அடுத்தது. ஆனா சினிமா துறையில அவருக்கு எவ்வளவு பெரிய உச்சம் இருக்கு, எவ்வளவு பெரிய அன்பு இருக்கு, எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்கு மக்களுக்கு அவர் மேல. ஆனா நீங்க தொடர்ந்து என்ன பண்றீங்க? இல்ல இல்ல விஜயை நாங்க வந்து அடிச்சு விரட்டிடுவோம், சினிமா துறைக்கே திரும்ப விரட்டிடுவோம். நான் தான் சொல்றேன், அவர் சினிமா துறை போனால் திரும்ப வந்து பயங்கரமா கொடி கட்டி பறந்துருவாரு. ஆனா சீமானன் எங்கனே போவாரு? வசூல் பண்ணணும். அவர் முழுக்க முழுக்க இப்ப பிசினஸா இருக்கு. இப்ப நாம் தமிழர் நீங்க சொல்லுவீங்கல்ல டிஎம்கே பிரைவேட் லிமிடெட்னு, இப்ப நம்ம சொல்றோம் நாம் தமிழர் பார்ட்டி இல்ல, நாம் தமிழர் பிரைவேட் லிமிடெட். எத்தனை இடத்துல நீங்க காசு வாங்கியிருக்கீங்க, எத்தனை இடத்துல நீங்க விலை போயிருக்கீங்க அப்படின்னு உங்க கூடவே உங்க காருக்குள்ளே பயணம் செஞ்ச ஜெகதீச பனேல் அவ்வளவு விஷயங்களை எடுத்து விடுறாரு. அந்த விஷயத்துக்கு ஒரு மறுப்பு போட மாட்டீங்க. உங்க தலைவர் சீமான் குறித்து விஜய் பேசிட்டாராம், என்ன ஈரோடுல சொல்லிட்டாராம், களத்திலே இல்லாத நபர்களோட நாங்க போ வந்து போட்டியிட மாட்டோம், நீங்க வந்து எதுக்குறீங்க அப்படின்றதுக்காக நாங்க எதுக்க மாட்டோம் பாஸ் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாராம். அதனால இவங்க திருப்பி அடிக்கிறாங்களா, இவங்க வந்து விமர்சனம் பண்றாங்களா? இதை சொல்றது யாரு? அதி புத்திசாலிகளான சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், கூகுள்ல போய் இல்ல யூடியூப்ல போய் முக்தார் எபவுட் சீமான் அப்படின்னு நீங்க போடுங்க. முக்தார் சீமானை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு. அதுக்கு உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு கோபம் வந்திருக்கணும், ரோஷம் வந்திருக்கணும். முக்தாரை நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இன்னைக்கு வரைக்கும் வீடியோ பேசிட்டு இருக்காரு, கேவலமா பேசுறாரு, சீமான ஒருமையில பேசுறாரு, சீமானோட குடும்பம் குறித்து பேசுறாரு, அவ்வளவு ஆபாசமான சொற்கள் பயன்படுத்துறாரு. அவர் குறித்து நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க. அங்க மட்டும் ஏன் சமரசம் பண்றீங்க? ஏன் அப்படின்னா இவர் ஒரு எம்ப்ளாயி, அவர் ஒரு எம்ப்ளாயி. ஓனர் யாரு? டிஎம்கே. டிஎம்கே சம்பளம் கொடுக்குது, முக்தாருக்கு ஒரு சம்பளம், சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு சம்பளம். மீண்டும் மீண்டும் நீங்க நடந்து கொள்வதெல்லாம் பார்க்கும்போது இந்த கட்சியில பயணம் பண்ணக்கூடிய மக்களே என்ன சொல்றாங்கன்னா, தெரியாம இந்த கட்சியில நம்ம சேர்ந்துட்டோமோ பயணிக்கிறோமோன்னு நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மேல இருக்கக்கூடிய மேல்மட்ட நிர்வாகிகள் மட்டும் பிழைக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை மிகப்பெரிய பிசினஸ் பார்ட்டி அவங்க மாத்திட்டாங்க அப்படின்னு உங்க கட்சியில இருக்கக்கூடிய நபர்களே இன்னைக்கு வெளியில பேசிட்டு இருக்காங்க. கட்சியில இருக்கிற வரைக்கும் மனித புனிதரா இருக்கிறாங்க. கட்சியை விட்டு வெளியில போன உடனே அவன் துரோகி, அவன் இவங்க கூட லிங்க்ல இருந்தா, அவங்க கூட லிங்க்ல இருந்தா. சாட்டை துரைமுருகன் சாணக்கிய டிபேட்ல நாஞ்சில் சம்பத்தை எதிர்த்து பேசும்போது இவர் பேசுறாரு, நீங்க வந்து மலேசியா ஆடியோ லான்ச் போறீங்க, ஆனா வந்து அஜிதா அப்படின்ற உங்க கட்சி பெண் நிர்வாகி போராடிட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்க ஏன் போகலன்னு பெண்கள் குறித்து பொங்கிட்டார் சாட்டை துரைமுருகன். இப்ப அதே சாட்டைகிட்ட நம்ம கேட்கிறோம், உங்க அண்ணன் காளியம்மாள் குறித்து என்ன பேசினாரு? ஆடியோல என்ன பேசினாரு? ஒரு பெண் குறித்து எப்படி பேசக்கூடாது அப்படி பேசினார்ல. விஜய் எங்கேயாவது அப்படி அவமதிச்சிருக்காரா? இல்ல ஏதாவது தப்பா பேசியிருக்காரா? நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, பெண்கள் குறித்து பேசுவீங்க. இப்ப நான் மறுபடியும் கேட்கிறேன், வெளிப்படையா கேட்கிறேன், கார்ல கண்ணாடியை ஏத்திட்டு உங்க கட்சி நிர்வாகிகள், அவங்க பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், உங்க அண்ணன் எப்படி பேசுவாரு?
நேர்ல பார்த்தது உண்டு, நானும் பார்த்தது உண்டு. நீங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா? எவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்காரு. இவர் மட்டும் ஒருமையில பேசுவார், ஆபாசமா பேசுவார். காருக்குள்ள பேசுற தைரியம் தானே உங்களுக்கு இருக்கு, வெளியில பேசுற துணிச்சல் இருக்கா? ரகசியமா எங்கேயாவது பதிஞ்சு பதிஞ்சு அந்த காளியம்மாள் ஆடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு? இந்த கட்சிக்கு நீங்க உண்மையா வேலை செய்றீங்களா? எங்க அண்ணனுக்கு ஒன்னா நாங்கள் உயிரை கொடுப்போம், எங்க அண்ணனுக்கு ஒன்னா இந்த கட்சி வந்து நாங்கள் அங்க கொண்டு போய் நிறுத்திடுவோம். இந்த கட்சி அதல பாதாளத்துக்கு போனதுக்கு முக்கிய காரணமே உங்க போன்ல இருந்து வந்த பல ஆடியோக்கள் தான். நீங்களும் சீமானும் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தது, சிவசங்கரன் குறித்து வந்தது, காளியம்மாள் குறித்து வந்தது. உங்க கட்சிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கு, நீங்க எதுக்கு தாவே காலம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறீங்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நான் கேட்கல, உங்க கட்சியில பயணம் பண்ணக்கூடிய நிர்வாகிகளே பேசுறாங்க. எத்தனை ஆடியோ இருக்கு நாம் தமிழர் குறித்து? நான் தான் பலமுறை சொல்லியாச்சு. சீமானோட போன் கால் ஆடியோன்னு போடுங்க, எங்க போனாலும் அவர் பேர்ல இருக்கிற மாதிரி செந்தமிழ்ன்ற மாதிரி செந்தமிழ் வார்த்தைகள் தான். ஒரு கட்சி தலைவர் போல அவர் பேசுறாரு. நீங்க இவ்வளவு பேசுறீங்க, vijay குறி vijay வந்து எங்க அண்ணன் அட்டாக் பண்ணிட்டாரு அட்டாக் பண்ணிட்டாரு. சரி, ரெண்டு நாள் முன்னாடி நடந்த மீட்டிங்ல எங்களை பொறுத்த வரைக்கும் பெரியார் வந்து எங்களுக்கு பெரியார் கிடையாது, திருமாவளவனும் ராமதாசும் தான் எங்களுக்கு பெரியார், அவங்க தான் ஆகப்பெரும் தலைவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. உங்களை ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னு போற மேடையில எல்லாம் பேசுறாரு. திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் உங்களை எல்லா இடத்துலையும் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாரு, கேவலமா பண்றாரு. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய வன்னியரசன் ஒருத்தர் எத்தனை டிபேட்ல உங்க அண்ணனை கிழிச்சு தொங்க விட்டு காய போட்டிருக்காரு. அப்பெல்லாம் நீங்க வாயில் என்ன வச்சிருந்தீங்க? கொலக்கட்டையை வச்சிருந்தீங்க, எதுவுமே பேசாம. ஏன்னா இப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க மக்கள் புரிஞ்சுக்கணும், சாட்டை துரைமுருகனும் சீமானவர்களும் முழுக்க முழுக்க திமுகவின் கைப்பாவையா மாறிட்டாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு பேசக்கூடிய தம்பிகள் எல்லாருக்குமே என்ன வரும்னா, எங்க அண்ணனை எப்படி சொல்லலாம், சாட்டை துரைமுருகன் எப்படி சொல்லலாம், ஒன்னே ஒண்ணுக்கு வேணா பயன்படும். இவங்க பேசக்கூடியது எதிர்க்கக்கூடியது இது எல்லாமே ஒன்னே ஒண்ணு பயன்படும். சாட்டை துரைமுருகனுக்கு வியூஸ் போகும், சீமான் பேசினா வியூஸ் போகும், அவ்வளவுதான். நீங்க உண்மையிலேயே எங்க அண்ணன் பேசினா வியூஸ் போகுது, இவருக்கு இல்லாத ஊடக வெளிச்சமா, எந்த அளவுக்கு வந்து சமூக வலைதளங்கள் எங்க அண்ணன் வந்து வெற்றி நாயகனா இருக்காரு அப்படின்லாம் சொல்றீங்களே பெருமையா, அப்புறம் எங்க ஜெயிக்க மாட்டாரு? அவரு கூட ஜெயிக்கலையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இப்ப மூணாவது வாட்டி வேற எங்கேயுமே நின்னா நம்ம தோத்துருப்போன்ற அச்சத்துல இப்ப சிவகங்கையில காரைக்குடியில நிக்க போறாரு. அதனால ஏன் நீங்க உண்மையிலே சரியான பயில்வான், சரியான மாவீரன், தீரன், சூரன் எல்லா இடத்துலயும் சொல்லுவீங்கல்ல, நான் அவர் வழி வந்த மகன்னு போய் நிக்க வேண்டியதானே திரும்பவும் திருவெற்றியூர்லயே. அங்க அடிச்சு காலி பண்ணி விட்டாங்கன்ற காரணத்தினால காரைக்குடியில நின்னாங்கன்ற நிர்பந்தத்தினால இப்ப காரைக்குடியில போய் நம்ம ஒரு எம்எல்ஏ ஆகலாம் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னது போல நல்ல வேளை தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருந்துச்சு, ஒருவேளை நானூத்தி ஐம்பது தொகுதியோ இல்ல எழுநூறு தொகுதியோ இருந்திருந்தா எல்லா தொகுதியிலையும் அவங்க போட்டி போடுவாங்க. ஏன்னா நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னது போல தேர்தல் என்பது இவர்களுக்கு விதைக்கக்கூடிய காலம் அல்ல, அறுவடை காலம். இவங்க முழுக்க முழுக்க இந்த பிசினஸை மாத்தி வச்சிருக்காங்க. திருமாவளவன் பேசினார் அப்படின்னா அவர் எங்க அண்ணன், அவர் என்ன விமர்சனம் பண்ணலாம், நான் பண்ண மாட்டேன். ஆனா vijay மட்டும் உங்களை விமர்சனமே நேரடியா பண்ணல, ஆனா உடனே அவர் அட்டாக் பண்றது. ஏன்னா திமுக இவங்களை அந்த அளவுக்கு செல்வ செழிப்பா கவனிச்சு வச்சிருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சமீபத்திலிருந்து நீங்க போய் பார்க்கலாம், நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய உண்மையான நிர்வாகிகள் உண்மையிலே தமிழ் தேசிய பற்றில தான் நாங்க இருக்கோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல பெருமைக்குவி நீங்க வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். நாங்க வந்து இப்படி எங்க அண்ணனை பேசலாமா அப்படி இப்படின்னு. ஆனா உண்மையிலேயே உங்க மனசாட்சியை தொட்டு போய் யோசிச்சு பாருங்க. சாட்டைன்ற சேனலை எடுத்து பாருங்க, சீமானோட சமீபத்திய வீடியோஸை பாருங்க. அவர் எங்கேயாவது திமுகவை அட்டாக் பண்ணி பேசுறாங்களான்னு. ரொம்ப லைட்டா அட்டாக் பண்ணிட்டு போறது. சாட்டை துரைமுருகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போய் எடுத்து பாருங்க, எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணி பேசியிருப்பாரு. இப்ப என்ன வீடியோ வருது திமுக குறித்து? வாரத்துல நல்ல வேளை ஏழு நாள் இருக்கு, பத்து நாள் தான் பத்து நாளும் தவெக குறித்து தான் வீடியோ போடுவாரு. அவரோட ட்ரெய்லர்ல அவ்வளவு பெரிய அரசியல் அவர் பேசியிருக்காரு. உண்மையிலேயே மக்கள் எல்லாரும் விஜய் வெறும் நடிகராக தான் பாக்குறாங்க அப்படின்னா அவரை பார்க்க ஏன் அவ்வளவு கூட்டம் கூடுது? உங்களுக்கு கூட கூடாத கூட்டம் அவருக்கு அவ்வளவு கூடுது. இது எல்லாம் தான் உங்களுக்கு வயித்தெரிச்சலை கிளப்புது. அண்ணன் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கத்தி கத்தி முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கினாரு. ஆனா விஜய் டைரக்டா மேல போய் உட்காந்துருவோன்ற அச்சத்துல இவங்க தொடர்ச்சி அது போல பேசிட்டே இருக்காங்க. நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், உண்மையிலே தெம்பு இருந்தா திராணி இருந்தா, நீங்க சொல்றீங்கல்ல நான் எந்த பரம்பரையில வந்தவன்னு சாட்டை துரைமுருகன் போற இடத்துலலாம் பேசுறாருல, உண்மையிலேயே நீங்க அந்த பரம்பரையில வந்தவரா இருந்திருந்தா நீங்க விஜய் எதிர்த்து எந்த தொகுதியில போட்டிட்டாரோ நீங்க சொன்னது போல அதே தொகுதியில போட்டியிடணும். நீங்க பின்வாங்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க வாயே பேசக்கூடாது, உங்களுக்கு அந்த தகுதியும் கிடையாது. உங்க அண்ணன் சொன்னார்ல, ஸ்டாலின் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் நிற்பேன். திருவொற்றியூர்ல போய் நின்றுட்டு, இல்ல நான் முதல்ல குளத்தூர்ல நிக்கிறதா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் மானே தேனே பொன்மானே போட்டு அப்படியே ஜெகா வாங்கி ஓடி போயிட்டாரு. அதே போல நீங்களும் பின்வாங்கிட்டு ஓடிடக்கூடாது. நீங்க அதே இடத்துல நீங்க நிக்கணும். ஒருவேளை நீங்க நிக்காம பின்வாங்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க பேசாதீங்க, பேசுறதுக்கான தகுதியை நீங்க இழந்துருவீங்க. விஜய் என்ற தனி மனிதன் ஒரு நடிகராக ஒரு குடும்பத்தில் எல்லாரையும் சென்று வென்று அடைந்து விட்டார் ஒரு நடிகராக. அப்ப ஒரு அரசியல்வாதி அவர் ஜெயிக்கிறாரா ஜெயிக்கலையான்றதை காலம் பதில் சொல்லட்டும், நம்ம இல்லைன்னு சொல்லல. உண்மையிலேயே மக்கள் என்ன மாதிரி தீர்ப்பு கொடுப்பாங்க, மக்கள் தீர்ப்பே மகேசர் தீர்ப்பெல்லாம் சொல்றாங்க. ஆனா மக்கள் என்ன பண்றாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா நீங்க இந்த மாதிரி விஜயை தொடர்ந்து தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய விஷயத்தினால அது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியலையா? திமுக ஏன் டைரக்டா விஜய் அட்டாக் பண்ணாம உங்களை வச்சு அட்டாக் பண்ணுது அப்படின்னு? மக்களோட வெறுப்பை சம்பாதிக்க கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினாலதான் விஜய்ன்ற வார்த்தையை கூட உங்க சொல்ல தயக்கப்படுறாங்க. ஆனா நீங்க தெரியாம போய் அங்க பலியாடாகிட்டு அந்த காந்தி தாத்தா போட்ட கலர் நோட்டுக்காக இப்படியா பச்சோந்தியா மாறுறது அப்படின்னு நான் கேட்கல, பொதுமக்கள் சாட்டை அடியா சாட்டையவே கேட்கறாங்க.